என்ன பண்றதுனே தெரியாம பிதற்றலை தொடங்கி இருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிதி விவகாரம் குறித்து வரிசையா பொய் சொல்ல தொடங்கி இருக்கிறாரு. ஆஹ் அஞ்சு வருஷம் பிஜேபியோட கூட்டணியில இருந்தாலும் இருந்தாரு, நல்லா பொய் சொல்ல பழகி இருக்கிறாரு. வாய் கூசாம கையில குறிப்பில்லாம பொய் சொல்ற அளவுக்கு அவரை ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பத்தி பொய் சொல்லிட்டு இருக்கிறாரு. ட்விட்டர்ல இன்றைக்கு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து தெளிவாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டிருக்கிறாரு. கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து யாருடைய ஆட்சி காலத்தில் அதிகமாக இருந்தது, யாருடைய ஆட்சி காலத்தில் குறைவாக இருந்தது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வது திட்டவட்டமான பொய் அப்படின்றது தெரியாது. அதற்கடுத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிரச்சாரம் அப்படின்றத பார்க்கும் பொழுது பிஜேபி குறித்தான கேள்விகளுக்கு அவரால் பதில் சொல்ல முடியல, திணறாரு. பிஜேபி குறித்து ஒரு கேள்வியை கேட்டோம் அப்படின்னா நாங்க அத்தனை நாள் கூட்டணியில இருந்தோம், இப்போ வந்து விமர்சிக்க முடியாது அப்படின்றாரு. இனிமேல் தப்பு பண்ணா விமர்சிப்போம் அப்படின்னு சொல்றாரு. சரி, இனிமேல் பண்ற தப்புகளை விமர்சிங்களேன். நயினார் நாகேந்திரன் பேர்ல நாலு கோடி மாட்டிருக்கு, அதை பத்தி ஏதாவது பேசி இருக்கிறாரா? பிரதமர் மோடி மதவாதத்தை முன்வைத்து பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார், அதை பற்றி ஏதாவது விமர்சனம் பண்ணியிருக்கிறாரா?